11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.2இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். தீர்க்க மாடுலஸ் ஆஃப் 5x minus 12 less than minus 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடானது மாடுலஸ் ஆஃப் 5x minus 12 less than minus 2, ஆரின் மதிப்பானது மைனஸ் 2ன்னு இருக்குது. இது எந்த அமைப்பில் இருக்குன்னா modulus of x less than r அப்படிங்கிற அமைப்புலையும் அதே சமயம் ஆர் ஆனது லெஸ் தென் 0ன்னு இருக்குது. லெஸ் தென் 0 ஆரின் மதிப்பானது மிகையாக இருந்ததுன்னா தான் நம்ம minus r less than x less than plus ஆர்னு எழுதுவோம். அதே சமயம் இந்த மைனஸ் மாடுலஸ் மட்டு மதிப்பானது எப்போவுமே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவில் தான் இருக்கும். மட்டு மதிப்பானது ப்ளஸ் குறியில தான் இருக்குமே தவிர மைனஸ் 2ஐ விட குறைவான மதிப்பாக வராது. இப்போ மைனஸ் 2ஐ விட குறைவாக ஏதாவது ஒரு மதிப்பு மட்டு மதிப்புக்கு கொடுத்து பார்க்கலாம். மாடுலஸ் ஆஃப் 5 பெருக்கல் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 3ன்னு எது கொடுத்துட்டோம் அப்படின்னா மைனஸ் 3 மைனஸ் 12 இதன் மதிப்பானது மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 15 minus 12 modulus of minus 27 எனும் பொழுது மதிப்பு ப்ளஸ் 27ன்னு வரும். மைனஸ் 2ஐ விட அதிகமான ஏதேனும் ஒரு மதிப்பு கொடுக்குறோம் அப்படின்னா 1 ஏது கொடுத்துட்டோம்னா 5 பெருக்கல் 1 மைனஸ் 12 மாடுலஸ் ஆஃப் 5 மைனஸ் 12 மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 7ன்னு வரும். மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 7இன் மதிப்பு ப்ளஸ் 7 ஆகும். அப்போ எந்த ஒரு மதிப்புகள் கொடுத்தாலுமே மைனஸ் 2ஐ விட மட்டு மதிப்பானது குறைவாக வர்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இல்லை. எனவே இந்த அசமன்பாட்டிற்கு தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். தீர்வு இல்லை என்பது மதிப்பாகும். Thank you.